இப்போ நான் இந்த இடத்துல உட்கார்ந்து உங்களுக்காக டேரட் ரீடிங் பண்ணிட்டு இருக்கேன். இதுவே நீங்க ட்ராவல் பண்ணிட்டு இருக்கலாம். நீங்க இந்த வீடியோ பார்க்கும்போது நீங்க ட்ராவல் பண்ணிட்டு இருக்கலாம், அல்லது ஒர்க் பண்ணிட்டு இருக்கலாம். ஏதாவது ஒரு விஷயத்துல ஆல்ரெடி ஃபோக்கஸ் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி டிஸ்ட்ராக்டடான எனர்ஜிஸ் வந்து அப்படிங்கிற ஒரு பவர்ஃபுல்லான மெசேஜ் உங்களுக்கு இந்த மந்த் வந்திருக்கு. ஆஹ் அதுலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, தாட்ஸ்லேருந்து நீங்கள் ஈஸியாக வெளில வரத்துக்கு உங்களுக்கு நிறைய சான்சஸ் இருக்கும். ஸ்ட்ரென்த் அப்படிங்கிற இந்த ஒரு யூனிவர்ஸ் வந்து அதை ஒன் ஸ்டெப் அஹெட் நீங்கள் எடுக்கும்போது அவங்க பல மடங்காக அதை வந்து உங்களை கோ த்ரூ பண்ண வச்சு சீக்கிரமாக அந்த விஷயத்த உங்களுக்கு முடிச்சு கொடுப்பாங்க.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, Rekha the Tarot Queen, tarot கார்டில் ஃபினான்ஸ்லயும் ரிலேஷன்ஷிப்லயும் ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு இவங்களை சொல்லலாம். ரேகா மேமை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம், ஹலோ ஏஞ்சல்ஸ்.
மேம், இன்னைக்கான டாபிக் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டு இருக்க மாதிரி ஆகஸ்ட் மந்த்துக்கான ப்ரெடிக்ஷன் தான் மேம். கடகராசி வரைக்கும் பார்த்துருக்கோம். இப்ப சிம்ம ராசிக்கான ஆகஸ்ட் மந்த் ப்ரெடிக்ஷன் சிம்ம ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு நீங்க கார்டு பார்த்து சொல்லுங்க மேம்.
ஷூர். ஸோ கார்ட்ஸோட எனர்ஜி கூட நீங்கள் கனெக்ட் ஆகிறதுக்கு கமெண்ட் செக்ஷனில் ட்ரிபிள் சிக்ஸ் அப்படிங்கிற இந்த ஏஞ்சல் நம்பரை டைப் பண்ணுங்க. ஓகே, நீங்கள் ஏன் வந்து கார்ட்ஸோட எனர்ஜி கூட கனெக்ட் ஆகணும்? எனர்ஜி கனெக்ட் ஆனால் மட்டுமே உங்களுக்கான கிளாரிட்டியோட ஏஞ்சல்ஸோட கைடன்ஸ் கிடைக்கும். ஸோ எனர்ஜி அப்படின்னா என்ன? இப்போ நான் இந்த இடத்துல உட்கார்ந்து உங்களுக்காக டேரட் ரீடிங் பண்ணிட்டு இருக்கேன். இதுவே நீங்கள் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கலாம். நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது நீங்கள் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கலாம், அல்லது ஒர்க் பண்ணிட்டு இருக்கலாம். ஏதாவது ஒரு விஷயத்துல ஆல்ரெடி ஃபோக்கஸ் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி டிஸ்ட்ராக்டடான எனர்ஜிஸ் வந்து இருக்கும் இல்லையா? ஸோ அதனால தான் எனர்ஜியோட கனெக்ட் ஆகிறதுக்காக இந்த ஏஞ்சல் நம்பரை நீங்கள் சொல்லும்போது உங்களுக்கிட்ட இருந்து ஒரு வைப்ரேஷன் வரும். ஸோ அந்த வைப்ரேஷனை என்னால் இங்கிருந்தே ஃபீல் பண்ண முடியும். அதனால உங்களை ஏஞ்சல் நம்பர்ஸ் நான் டைப் பண்ண சொல்கிறேன். ஸோ உங்களுக்கான ஏஞ்சல் மெசேஜ், ஓகே, ஸ்ட்ரென்த் அப்படிங்கிற ஒரு பவர்ஃபுல்லான மெசேஜ் உங்களுக்கு இந்த மந்த் வந்திருக்கு. அதுலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, உங்களுக்கு நிறைய சுச்சுவேஷன்ஸ் வந்து டஃப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மந்த் இருக்குது. அப்போது அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இமோஷ்னல் பிரேக் டவுன் ஆக வேண்டாம். உங்களுக்கு யாருமே இல்லையே, சப்போர்ட் காலே இல்லையே அப்படிங்கிறதெல்லாம் அந்த மாதிரி தாட்ஸ்லாம் வரும்போது, இல்லை நான் வந்து நிச்சயமாக என் எனக்கான ஏஞ்சல்ஸ் வந்து எனக்கு கைட் பண்ணிட்டு இருக்காங்க, இல்லை உங்களோட இஷ்ட தெய்வத்தை யோசிச்சுக்கோங்க. ஸோ அந்த டைம்ல அவங்கள யோசிச்சு உங்களோட பிரார்த்தனைகளை நீங்க செய்யும்போது இந்த மாதிரி தாட்ஸ்லேருந்து நீங்க ஈஸியாக வெளில வரத்துக்கு உங்களுக்கு நிறைய சான்சஸ் இருக்கும். ஸ்ட்ரென்த் அப்படிங்கிற இந்த ஒரு வேர்டை நீங்க ரிப்பீட்டடாக சொல்லிகிட்டே இருக்குங்க. I am strong அப்படிங்கிறதையும் சொல்லிகிட்டே இருக்கும்போது இந்த மாதிரி உங்களுக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் நீங்கள் அதை ஈஸியாக வந்து பைபாஸ் பண்ணி வந்துடலாம். செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் உங்களுக்கு கம்மியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த மாதம் இருக்குது. ஸோ செல்ஃப் கான்ஃபிடென்ஸோட இருங்க. யார் வந்து உங்கள் நீங்கள் எந்த வேலை செய்யும் போதும் யாராவது குறை சொல்லிட்டே இருக்க தான் போகிறாங்க இல்லையா? ஸோ எந்த குறை சொன்னாலும் அதை பற்றி நீங்கள் கவனிக்க வேண்டாம். செல்ஃப் கான்ஃபிடென்ஸோட இந்த வேலையை என்னால் செய்து முடிக்க முடியும் அப்படின்னு நீங்கள் நம்பிக்கையோட ஒரு ஸ்டெப் நீங்கள் ஃபார்வர்டாக எடுத்து வைக்கும்போது யூனிவர்ஸ் வந்து அதை ஒன் ஸ்டெப் அஹெட் நீங்கள் எடுக்கும்போது அவங்க பல மடங்காக அதை வந்து உங்களை கோ த்ரூ பண்ண வச்சு சீக்கிரமாக அந்த விஷயத்த உங்களுக்கு முடிச்சு கொடுப்பாங்க. ஃபர்கிவ்னஸ் அப்படிங்கிறது ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம் உங்களுக்கு இந்த மந்த். ஏன் அப்படின்னா நீங்கள் யாரையாவது வந்து யார்கிட்டயாவது சண்டை போட்டிருப்பீங்க, இல்லை பிரச்சனை இருக்கும், ரிலேஷன்ஷிப்பில் ஏதாவது ப்ராப்ளம் இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா it's okay, அவங்கள ஃபர்கிவ் பண்ணுங்க. மறக்க முடியாத சுச்சுவேஷனாக இருந்தால் கூட அது பரவாயில்ல, அவங்க எவ்வளோ பெரிய தப்பு செஞ்சிருந்தாலும் அவங்கள ஃபர்கிவ் பண்ணுவாங்க. நீங்களே கூட ஏதாவது தப்பு செஞ்சுட்டு நீங்கள் அந்த மனசுல யோசிச்சுட்டே இருக்கீங்க, நான் இந்த தப்பை செஞ்சுட்டேனே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களை நீங்களே ஃபர்கிவ் பண்ணிக்கோங்க. மார்னிங் எழுந்த உடனே ஐ ஃபர்கிவ் my self அப்படிங்கிற இந்த அஃபர்மேஷனை நீங்கள் ரிப்பீட்டடாக சொல்லும்போது உங்களுக்கு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் ஆட்டோமேட்டிக்காக பூஸ்ட் ஆகும்.
மேம், நிறைய வேர்ட்ஸ் நீங்க சொல்லும் பொழுது இப்போ பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க, பாசிட்டிவான வேர்ட்ஸை வந்து நீங்க யூஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்றீங்க. இந்த கார்டுக்கும் பாசிட்டிவ்க்கும் ஏதாவது கனெக்டிவிட்டி இருக்கா மேம்?
நிச்சயமா இருக்கு. இப்போ இவங்களுக்கான கலர்ஸுமே பார்த்தீங்கன்னா நிறைய இந்த மந்த் வந்து பர்பிள் கலராக வர்றதுனால எல்லாருக்குமே மெசேஜ், ஜென்ரல் மெசேஜ் வந்து ராசிங்கிறது மட்டும் இல்லாமல் ஜென்ரலாகவே எல்லாரும் இந்த மந்த் வந்து டிவைன் கைடன்ஸோட இருக்கணுங்கிறது தான் ஏஞ்சல்ஸோட கைடன்ஸ். இப்போ ஸ்ட்ரென்த் அப்படிங்கிற கார்டு வந்திருக்கிறதுனால நிறைய பாசிட்டிவோடு நீங்கள் திங்க் பண்ணுதான் உங்களோட ஸ்ட்ரென்த்தை நீங்கள் ரியலைஸ் பண்ண முடியும். அதனால அது நெகட்டிவான தாட்ஸ் வரும்போது கூட இல்லை என்னால் செஞ்சு முடிக்க முடியும், என்னால் முடியும், எனக்கு தன்னம்பிக்கை நிறைய இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் யூஸ் ரியலைஸ் பண்ணும்போது அந்த நெகட்டிவ் தாட்ஸ் ஆட்டோமேட்டிக்காக போயிடும்.
இப்போ இவங்களுக்கு வந்து ட்ரிபிள் சிக்ஸ் அப்படின்ற நம்பர் சொல்லியிருக்கீங்க இல்லையா? ஸோ இந்த ட்ரிபிள் சிக்ஸை என்னென்ன மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் இந்த மந்த் இவங்க பயன்படுத்தினா அது சக்சஸ் ஆகும்?
ஓகே, இப்போ ஃபினான்ஸ் ரிலேட்டடான விஷயத்துக்கு மெயினாக இவங்க வந்து ட்ரிபிள் சிக்ஸ் அப்படிங்கிற நம்பரை யூஸ் பண்ணணும். இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து மணி கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த இடத்துல இப்போ நீங்கள் ஜிபே பண்ணலாம், இல்லை அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். அதில் வந்து ஒரு டிஸ்கிரிப்ஷன் எழுதுவீங்க, எதுக்காக நீங்கள் வந்து அந்த மணி கொடுக்குறீங்க அப்படின்னு ஒரு லேபிள் மாதிரி போடும்போது ட்ரிபிள் சிக்ஸ் அப்படிங்கிற அந்த ஏஞ்சல் நம்பரை யூஸ் பண்ணிட்டு நீங்கள் மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க. நீங்கள் வேற ஏதாவது டாக்குமெண்டேஷன்ஸ் அந்த மாதிரிலாம் ஏதாவது சைன் பண்ண போறீங்க அப்படின்னா கூட இந்த ட்ரிபிள் சிக்ஸ் அப்படிங்கிற இந்த நம்பரை சாண்ட் பண்ணிட்டு அப்புறம் அந்த டாக்குமெண்ட்ஸை படிக்கிறதோ இல்லை சைன் பண்ணுறதோ எல்லாமே நீங்கள் செய்யலாம்.
இந்த மந்த் ஃபுல்லாக இவங்களுக்கு ஒரு லக்கி மந்த்தாக இருக்கணும் அப்படின்னா எந்த விஷயத்தை இவங்க அவாய்ட் பண்ணணும், எந்த விஷயத்தை இவங்க லைஃப்ல ஆட் பண்ணணும்?
ஓகே, நீங்கள் கோவப்படும் போது அடுத்தவங்க கிட்ட நீங்களே வந்து போயிட்டு சண்டை போட்டு அதை உங்களுக்கான நெகட்டிவ் எனர்ஜியாக பிளாக்கேஜஸாக வந்து நீங்கள் மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால கோவத்தை அவாய்ட் பண்ணுங்க.
கலர் அப்படிங்கும்போது இவங்களுக்கு வந்து ஒரு லக்கி கலர் அப்படின்னு எந்த கலரை மேம் சொல்வீங்க?
எல்லோ மிக்ஸ்டு வித் பர்பிள், இந்த மாதிரி டிஃப் டூ டிஃப்ரெண்ட் கலர்ஸை இவங்க வந்து இந்த மந்த் யூஸ் பண்ணலாம்.
அவாய்ட் பண்ண வேண்டிய கலர் மேம்?
அவாய்ட் பண்ண வேண்டியது அப்படின்னா கிரே கலரை இவங்க அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா இவங்களுக்கும் டிவைன் கைடன்ஸ் தேவை இல்லையா? ஸோ அதனால கிரே கலரை அவாய்ட் பண்ணுங்க.
ஓகே மேம், இப்போ நம்ம ஃபுட் அப்படிங்கும்போது என்ன மாதிரியான உணவுகளை இந்த மந்த் ஸ்டார்டிங்ல இருந்து எண்ட் ஆஃப் the month வரைக்கும் இவங்க எடுத்துக்கணும்?
வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் நிறைய எடுத்துக்கோங்க. நான்வெஜ்ஜை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க.
ஓகே மேம், இப்போ இந்த கார்டு ப்ரெடிக்ஷன் அப்படிங்கும்போது இந்த கார்டு ப்ரெடிக்ஷனை வச்சு நம்ம எந்த விஷயத்தை சக்சஸ் பண்ண முடியும்?
டேரட் கார்டு வழியாக நம்ம எல்லாமே ப்ரெடிக்ஷன் பண்ணுறதுனால என்ன நடக்க போகுது அப்படின்னு நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறோம். அதாவது ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவல் வரைக்கும் நம்மளுக்கு தெரிஞ்சுக்கிறதுனால என்ன அவாய்ட் பண்ணுங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ அப்போது செல்ஃப் கான்ஃபிடென்ஸோடு இருந்தால் எல்லாமே சக்ஸஸ் பண்ண முடியும்.
சூப்பர் மேம், இந்த மந்த் வந்து சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு அழகான ப்ரெடிக்ஷனாக சொல்லியிருக்கீங்க ma'am. Thank you.
Thank you. More strength. நான் உங்கள் ரேகா த டேரட் குயின்.